நெல்லுக்கு நீரை கட்டும் சொல்றேன். நிறைய தண்ணீர் இருந்தா களைக்கொல்லி அடிக்க வேண்டாம், களைகளை கட்டுப்படுத்திடலாம். நெல் பயிர் வந்து நிறைய கிளைகளோட உருவாகும் அப்படின்னு நான் சொன்னேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, என்னுடைய கால்கள் முழங்கால் மறைஞ்சிருக்குது. முழுசா பெய்த மழை நீர் தான் இது. இதுல பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு. ஒரு இடத்துல ஆழமான இடத்துல நிறுத்தி நான் ஏமாத்தி எடுத்துட்டேன்னு நினைக்காதீங்க. இந்த ஆண்டு பெய்த மழை நீர் சேகரிக்கப்பட்டிருக்குங்க. நடக்கிற பாருங்க. இதுல இதுவும் வந்து மானாவாரியா விதைச்சதுதான். இதுல தண்ணீரே இல்ல. முளைச்சு வந்த நெல்ல தூரத்துல தெரியிற அந்த காலனி தெரு, அதுல இருக்கிற ஆடு மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்பவும் நான் பதிவு எடுத்து போட்டிருந்தேன். அது மேய மேய, ஏன்னா தண்ணீரே இல்லை, எப்போதோ பெஞ்ச மழையில துளித்து வந்துட்டு அது மேய்ஞ்சது போக, மேய்ஞ்சி செத்தது போக, திருப்பி தண்ணீர்ல துளிர்த்து வந்த நெல் இது. ஆனா களைகளே இல்லை பாருங்க. நீரை வந்து விவசாயி களைக்கொல்லியா பயன்படுத்தலாம் உழவன் ஒரு காலத்துல. ஆனா அவ்வளவு நீரை சேமிச்சான். அவ்வளவு நீரும் கடலுக்கு போகாம தடுக்கப்பட்டு, அந்த காலத்துலலாம் பம்பு செட்டே கிடையாது. மழை பெஞ்சா மட்டும்தான் தண்ணி பூமிக்கு. அந்த நீரை காலங்காலமா சேமிச்சு ஆயிரக்கணக்கான நெல் ரகங்கள். ஏன்னா மித்த எந்த பயிலையும் நீரை நிறுத்த முடியாது. நீரை நிறுத்தி ஒரு அடி, 2 அடி, 2.5 அடி தண்ணி நின்னாலுமே பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு. நிச்சயமா என்னுடைய முழங்காலுக்கு மேல வந்துருச்சு. இவ்வளவு தண்ணியிலுமே இந்த நெல் பயிர் வளருது. இன்னும் 2 மாசத்துக்கு கூட இந்த தண்ணீர் இருக்கும். அதுலேயே இந்த நெல்லை அறுத்துடலாம். மழை பெஞ்ச தண்ணியிலேயே நெல் அறுத்துடலாம். அந்த தண்ணீர் ஆனா சேமிச்சிருக்கணும். ரெண்டாவது, அந்த தண்ணீர் வெளியே போகாம சேமிக்கப்படுறதுக்கு அந்த மலையினுடைய சரிவுகள் போல இந்த வரப்புகள் சரிவா அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி இருந்தால் தண்ணீர் வந்து வெளியிலேயும் போகாது, அழியவும் அழியாது, முழுசா பாதுகாப்பா இருக்கும். சரியா? அந்த மாதிரி சேமிச்ச தண்ணீரை வச்சுக்கிட்டு மிக நீண்ட கால நெல் 6 மாச நெல்லெல்லாம் மழை பெஞ்ச காலத்துல மட்டுமே விதைச்சு எப்படிங்க அறுக்க முடியும்? காரணம், நீரை சேமிச்சு நிறுத்திப்பாங்க வயல்ல. 3 மாசம் நிற்கும் தண்ணீர். இந்த தண்ணீர் 2 அடியே வச்சுக்கோங்க, இன்னும் 2 மாசம் இருக்குமா இருக்காதாங்க? இருக்கும். இந்த தண்ணீர் அவ்வளவு சீக்கிரம் அழியாது. ஏங்க 2 அங்குலம் 3 அங்குலம் இருக்கிற தண்ணியை நீங்க சாலைகள் எல்லாம் பாக்குறீங்க, சீக்கிரம் வடிய மாட்டுது. 2 அடி உயரம் தண்ணீர் இருக்கு. நிச்சயமா இந்த நெல்லு பயிர் கதிர் வந்து விளைஞ்சி சாயிர வரைக்கும் இந்த பூமியில இருக்கிற தண்ணீரே போதும். பூமியில நீரை உருவாக்குற வேலையை இதுவே செய்து, கடலுக்கு போயிட்டு அவ்வளவு சீக்கிரம் தண்ணீர் ஆவியாகாது. தரையில வச்சாதான் சூடு அதிகமா இருக்கும். தரையில சீக்கிரம் நீர் ஆவியாகும். அந்த நிறைய நீர் ஆவியானதான் நிறைய மேகங்கள் கிடைக்கும். மேகங்கிறது நீராவி. இப்போ மழையை உருவாக்குறதுக்காகவும் கொஞ்சோண்டு நாள்ல கிடைக்கிற நீரையே அதிகமா சேமிச்சு அதிலேயே மிக அதிகமான தானியங்களை உற்பத்தி செய்யணுங்கிறதுக்காகவும், அதிகமான தானியங்கள் எப்படிங்க உற்பத்தி ஆகும்? எல்லா தானியம் மாதிரி இதுவும் தானியம் தானே. நல்லா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. கம்பா இருக்கட்டும், சோளமா இருக்கட்டும், கேழ்வரகா இருக்கட்டும், நெல்லு மாதிரி மிக அதிகமா 30 மூட்டை 40 மூட்டை எல்லாம் விளையிற தானியமே இல்லை, எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்னு, சிறுதானியங்களை விட கோதுமையை விட சுலபமா செரிக்கக்கூடிய ஒரே ஒரு உணவு அரிசி தான். மிக பெரும் அளவுல நீர்லயே நின்று விளையிற தானியம். அது போலவே இன்னொரு ரகசியத்தை சொல்றேன், உணவே மருந்து, மருந்தே உணவுங்கிற தானியமும் நெல்லு தான். ஏன்னா மருந்துக்கு பதிலா உணவை கொடுத்தாலே அது மருந்து மாதிரி வேலை செய்யும். வாத பித்த சிலேத்துமங்கிற காற்று, வெப்பம், தண்ணீர், குளிர்ச்சி, தண்ணீர், இந்த மூன்றையும் சமநிலைப்படுத்தி அதிலேயே வாழுங்காலம் பூரா வாழணும். நவீன கால நெல் ரகங்களா இருந்தா ரசாயன உரம் போட்டாலோ பூச்சி மருந்து அடித்தாலோ கண்டிப்பா தண்ணீர்ல மூழ்கினா செத்துரும். இதனாலதான் நம்ம நவீன கால நெல் ரகங்களை நட்டுட்டு தண்ணீர் நின்னா செத்துருங்கிற பயத்துலதான் நீரை எல்லாம் வடிக்கிறோம். அதை தாண்டியும் மேட்டில் இருக்கிறவங்க வடிக்கிற தண்ணீர்லாம் பள்ளத்துல போய் சேருது, வெள்ளமா உருவாக்குது. இதுல இருந்து ஒரு துளி தண்ணீர் இந்த ஆண்டு வெளியில போகலங்க, இவரால வெள்ளமே ஏற்படல. இது மாதிரி ஒவ்வொரு உழவனும் வயல்ல வரப்ப உயர்த்தி நிறுத்திருந்தா வெள்ளம் ஏற்பட்டிருக்குமா பாருங்க. ஏதுங்க வாய்க்கால பெஞ்ச தண்ணி தானங்களை வடிஞ்சிருக்கோம், வீட்டு கூரையில பெய்யுற தண்ணி, ரோட்ல பெய்யுற தண்ணி தான் வடிஞ்சிருக்கோம். எப்படி இந்த மாதிரி விவசாயிகள் நெல்லு பயிரிடுற விவசாயிகள் நீரை நிறுத்தினா எப்படி வரும்? அழியும். இந்த மாதிரி உயரமான நெல் ரகங்களை நட்டாங்கன்னா எப்படி நெல் அழியும்? நவீன கால நெல் ரகங்களை கூட ஒரு அடியாவது வரப்பு வைக்கலாங்க, ஒரு அடி தண்ணியாவது நிற்கும்ல. ஒரு அடி தண்ணி எதிர்காலத்துல ஒரு அடி தண்ணி ஒரு மாசம் அல்லது 2 மாசம் நிற்கும். அடுத்த வருஷமும் மழை பெய்யும் போது ஒரு அடி தண்ணி நிறுத்தினாலே அவங்களுக்கு 2-3 மாசத்துக்கு மழை நிற்கும். யாரையும் எதிர்பார்க்காம மழை தண்ணிலேயே அறுத்துக்கலாம். வரப்புகளை சுத்தமா இல்லாம ஒழிச்சது தாங்க இந்த மழை மேகங்கள் உருவாகாம போனதுக்கு காரணம். நீராவி உருவாகாம, கோடையில நீராவி உருவாகாம போனதுக்கு காரணம், தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டதுக்கு காரணம் பூமியில இருந்து ஓட்டை போட்டு தண்ணியை உறிஞ்சினது. ஓட்டை போட்டு உறிஞ்சி ஒரு 50 வருஷமா தண்ணியை பாய்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்ப 1000 அடிக்கும் கீழே போயிட்டு தண்ணி என்ன பண்றது? தண்ணி பூமியில இயற்கை இல்லைன்னா இயற்கைன்னு சொன்னா இருக்கணும்ல, ஏன் இல்ல? இந்த மாதிரி தாங்க அவங்க சேர்த்து சேர்த்து மேகங்களை உருவாக்கினாங்க, மழையை பொழிய வச்சாங்க, மறுபடியும் நெல்லையும் உருவாக்குனாங்க. மிக அதிகமான விளைச்சல், மிக அதிகமான தானியங்களை உற்பத்தி செய்கின்ற இடம் நெல் விளையிற வயலுங்க. 30 மூட்டை 40 மூட்டை கட்டு கலங்கானும் கதிர் உழக்கு நெல் காணும் அந்த காலத்துல. இப்பவும் பாக்குறோம் 1500 கிலோ 2000 கிலோ எடுத்ததெல்லாம் இப்பவும் பாக்குறோம், சாதாரணமா எடுக்கிறாங்க. 1200 கிலோ 1500 கிலோ இந்த அளவுக்கு கம்பு, சோளம், கேழ்வரகு, வரகு, திணை இதெல்லாம் விளையுது. சரிங்களா? அதனால மிக பெரும் இடப்பரப்புல நீரை சேமிக்கிறதுக்காக, மேகக்கூட்டங்களை உருவாக்குறதுக்காக எல்லாத்துக்கும் மேல மருந்தா இந்த மாதிரி தூய மழை நீர்லயே விளைஞ்சதால தாங்க அது உடம்பை காப்பாத்துற மருந்தாவே இருக்கும். சரியா? தொடர்ந்து பதிவுகளை சந்திப்போம். ஒரு அடியாவது வரப்பு போட்டு தமிழ்நாட்டு விவசாயிகள் நவீன ரக நெல் நட்டா கூட ஒரு அடி வரப்புல நெல் செத்துறாது. தயவு செஞ்சு நீரை சேமிக்கணுங்கிற முயற்சி வைப்பாங்க. வரப்புகளை சரிவா போடுங்க, அப்பதான் நீங்க வைக்கிற தண்ணி நீண்ட நாளைக்கு நிற்கும். செங்குத்தா வரப்பு வச்சீங்கன்னா நிக்கவே நிக்காது. சரியா? நன்றி, வணக்கம்.